ஜாபர் சாதிக் விவகாரத்தில் இயக்குனர் அமீரின் பழைய வீடியோக்கள் ஒவ்வொன்றாக தற்போது வெளிவருகின்றன. இந்த வீடியோக்கள் அனைத்தும் இயக்குனர் அமீர் முதலில் வெளியிட்ட அறிக்கைக்கு மாறாக உள்ளதால்தான் சமூக வலைதளத்தில் வருபடுகிறார் இயக்குனர் அமீர். அவர் வெளியிட்ட அறிக்கையில் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் என்ற வார்த்தையை பயன்படுத்திய அமீர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஜாபர் சாதிக்குடன் நெருக்கமாக இருந்துள்ளார் என்பது தற்போது தெரிய வருகிறது. 2021ஆம் ஆண்டு ஜாபர் சாதிக்குடன் இணைந்து ஒரு நிறுவனத்தில் இயக்குநராக இருந்துள்ளார் அமீர். ஒரு வீடியோவில் அவர் தூரத்து உறவினர் என்று சொல்கிறார். மற்றொரு வீடியோவில் ஜாபர் சாதிக் பல தொழில்கள் செய்வதாகவும் அதில் வெற்றி அடைந்ததைப் போல் புதிய தொழிலிலும் வெற்றி அடைய வாழ்த்துகிறார். அமீரின் மூலமாக ஜாபர் சாதிக்கிற்கு தமிழ் திரை உலக அறிமுகம் கிடைத்துள்ளது. அமீர் நடித்த மற்றும் தயாரித்த படங்களுக்கு நிதி உதவி செய்ததுதான் ஜாபர் சாதிக்கின் முதல் சினிமா அனுபவம். அதன் பிறகுதான் JSM pictures என்ற நிறுவனத்தை தொடங்கி படங்கள் தயாரிக்கிறார் ஜாபர் சாதிக். இதில் அமீர் நடித்த மாயவலை, வசந்த் ரவி நடிக்கும் இந்திரா, கயல் அனந்தி நடித்த மங்கை மற்றும் வெற்றிமாறனின் கதையில் அமீர் இயக்கி நடிக்கும் இறைவன் மிக பெரியவன் என 4 படங்கள் ஒரே நேரத்தில் தயாரித்துள்ளார் ஜாபர் சாதிக் என்பதையும் கவனித்து பார்க்க வேண்டும். மேலும் ஜாபர் சாதிக் அமீர் இணைந்து துவங்கிய 2 ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்களிலும் சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டது மற்றும் அவருடைய படங்களுக்கான போஸ்டர், டீசர், ட்ரைலர் வெளியீடுகளை பல சினிமா பிரபலங்கள் வெளியிட்டது கூட அமீருக்காக மட்டுமே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் என்றால் ஜாபர் சாதிக் திமுகவில் இணைந்தது எப்படி என்பதும் மர்மமாகவே இருக்கிறது. மேலும் முதல்வர் மற்றும் அமைச்சர் உதயநிதியை சந்தித்து நிவாரணம் கொடுக்கும் போதும் அமீர் உடனிருக்கிறார். இதுபோக தனது ஓட்டல் திறப்பு விழாவை அமைச்சர் சேகர்பாபுவை கொண்டு நடத்தியிருக்கிறார் ஜாபர் சாதிக். ஆளும் கட்சியின் அதிகாரவட்டத்தில் கிடைத்த நெருங்கிய அறிமுகத்தை வைத்து அவர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பது இன்னும் சிறிது நாட்களில் தெரியும். போதை மருந்தை கடத்தி அந்த பணத்தின் மூலம் சினிமா தொடர்புகளையும் அரசியல் தொடர்புகளையும் ஏற்படுத்திக் கொண்ட ஜாபர் சாதிக் தற்போது தலைமறைவாக உள்ள நிலையில் அவரது அனைத்து வங்கி கணக்கும் முடக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் பிடிபடுவாரா? இந்த விஷயத்தில் அமீரின் நிலைமை என்னவாகும் என்பதும் தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி.